வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. 2/12/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா உங்கள் விவசாயத்தோழன் யூடியூப் சேனலை தினந்தோறும் வீடியோ தேவைப்படுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய்ங்க 15 கிலோ கொண்ட பை பருவட்டு ஃபஸ்ட் குவாலிட்டி மிளகாய் 600 டு 700க்கும், மீடியம் சைஸ் 500 டு 600க்கும், நச்சுப்பொடி 400க்கும் ஒரு கிலோ 20 டு 40 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்கைங்க கரும்பு செடி மரம் 3 டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 180 200க்கும், செடி முருங்கை 170க்கும், மரத்துக்காய் 100 டு 150க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மற்ற மார்க்கெட்டை காட்டிலும் திருப்பூர் மார்க்கெட் முருங்கைக்காய் விலை குறைவுதானுங்க. அவரைக்காய் 25 கிலோ கொண்ட பை 700 டு 800 ரூபாய்ங்க. புடலங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு 150 டு 300ங்க. ஒரு கிலோ 10 டு 20 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சுரைக்காய்ங்க பந்தல் சுரை 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 300 ரூபாயிலேருந்து மேலே விற்பனை ஆகுதுங்க. தரையில் வர சுரை பார்த்தீங்கன்னா 150 200 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பாகற்காய்ங்க 25 கிலோ கொண்ட பை 600 டு 700க்கும், 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 300 டு 400க்கும் விற்பனை ஆகுதுங்க. பீர்க்கங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 400 ரூபாயிலேருந்து 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான முள்ளங்கி இருந்ததுன்னா 500 டு 600, செகண்ட் குவாலிட்டி 400க்கு விற்பனை ஆகுதுங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட பை முதல் தரம் 600க்கும், செகண்ட் குவாலிட்டி 300 ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. பூண்டு முதல் தரம் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி ஹோல்சேல் ப்ரைஸில் 110 ரூபா 120ங்க. குவாலிட்டி கம்மியாக இருக்கிறது கிலோ 60 ரூபாயிலேருந்து கிடைக்குதுங்க. தக்காளி திருப்பூர் மார்க்கெட்டுக்கு இன்று வரத்து லோக்கல் தக்காளி ஓரளவுக்கு வந்ததுங்க. இருந்தாலும் விலைவாசி இன்றைக்கி குறைஞ்சிருச்சுங்க. என்ன காரணம்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு லோக்கல் வர வேண்டிய அளவுக்கு தக்காளி வந்தாலும் விலை குறையிறதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைங்க. வெளியில் ஆந்திரா தக்காளி, வெளியிலேருந்து தக்காளி திருப்பூர் மார்க்கெட்டுக்கு தெளிவாக வருதுங்க. 28 கிலோ கொண்ட 2 பெட்டி பாக்ஸு இன்றைக்கி 700 ரூபா 800 ரூபா, நல்ல டாப் குவாலிட்டி 1000 ரூபா தானுங்க. அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா 500 ரூபா நம்ம பாக்ஸுக்கு வருது. அதனால் அந்த காய் வாங்கி நம்ம காய் வாங்குறது இல்லைங்க. இன்றைக்கி நம்ம ஏரியா லோக்கல் தக்காளி பார்த்தீங்கன்னா 300 ரூபாயிலிருந்து 450 சாகவும், பந்தல் தக்காளி 450 ப்ளஸுக்கு விற்பனையாக இருக்குதுங்க. இதில் செகண்ட் குவாலிட்டி தக்காளி 300 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி தழை ஒரு கட்டு 10 டு 15 வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 15 ரூபாயிலிருந்து 25, 30, 35 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கேரட் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கேரட் 60 ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி 35க்கும், தேர்டு குவாலிட்டி வெட்டு கேரட்டில் 20 ரூபாய்க்கும் கூட கிடைக்குதுங்க, 15க்கும் கூட கிடைக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு 40 கிலோ மூட்டை ஹோல்சேல் ப்ரைஸில் 800ங்க. சில்லறை விற்பனை ஒரு கிலோ 40 ரூபாய்ங்க.
நெல்லிக்காய் ஒரு கிலோ 50 ரூபாய்ங்க சில்லறை விற்பனைங்க. பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி 120 டு 140க்கு விற்பனை ஆகுதுங்க. சப்போட்டா பழம் ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. மாம்பழங்க ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டங்காய் 15 கிலோ கொண்ட முதல் தர காய் 900, 950, ஒரு சில பை 1000ங்க. மீதி எல்லாமே 700, 800 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. இந்த வெண்டைக்காயை பற்றி விவசாயிகளுக்கு கொஞ்சம் கடைசியாக சொல்கிறேன், அந்த வீடியோ ஃபுல்லாக போட்டு கண்டிப்பாக அதை பாருங்கள். கொத்தவரங்காய் 15 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 650, 700 முதல் தரங்க. செகண்ட் குவாலிட்டி 500, 550க்கு விற்பனை ஆகுதுங்க. கத்திரிக்காய் சிம்ரன் 25 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக பை 450 டு 500ங்க. செகண்ட் குவாலிட்டி 300 டு 400ங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட பை முதல் தரம் 500 டு 600ங்க. செகண்ட் குவாலிட்டி 400 டு 500 விற்பனை ஆகுதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான இஞ்சி அதிகபட்ச விலையாக 30 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பழம் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 30 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 70 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயங்க திருப்பூர் மார்க்கெட்டில் சின்ன வெங்காயம் 25 கிலோ கொண்ட பை பட்டறை வெங்காயம் 1000 டு 1400ங்க. ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 50, 55 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. காட்டுக்குள்ளே பட்டறை வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 28, 30 ரூபாயில் ஸ்டார்ட் ஆகி அதிகபட்ச விலை எக்ஸ்போர்ட் குவாலிட்டி காய் 50 ரூபாய்க்கு தான் வாங்கிக்கிறாங்க. 30 டு 50 தெளிவான பட்டறை பழைய வெங்காயம் 2 மாதம் அணங்கல் காய்ங்க. காய் நல்லா கலரு உருட்டுருக்கோணுங்க. பச்சை வெங்காயம் விலை கம்மி தானுங்க. ஒரு கிலோ 25 ரூபாயிலிருந்து 35 வரைக்கும், ஒரு சில காய் 40 ரூபா வரைக்கும் காட்டுக்குள்ளே வாங்குறாங்க. ஓவராலாக சின்ன வெங்காயம் விலை கடந்த வாரத்துக்கு இந்த வாரம் ஒரு கிலோவுக்கு 5 ரூபா சுறுசுறுப்பு கம்மியாக தான் இன்றைக்கு நிலைமையில் இருக்குதுங்க. நாளைக்கு என்னங்கிறது பார்க்கலாங்க. இன்றைக்கி சற்று சின்ன வெங்காயம் விலை கொஞ்சம் தொய்வாக தான் இருக்குதுங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ 15 ரூபாயிலிருந்து 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய் ஒரு கிலோ காட்டுக்குள்ளே 3 ரூபா, 4 ரூபாய்ங்க. மார்க்கெட்டில் 40 டு 40 கிலோ கொண்ட மூட்டை 300 டு 350ங்க. ஒரு கிலோ 7 ரூபாயிலேருந்து அங்கே விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் அதிகபட்ச விலையாக திருப்பூர் மார்க்கெட்டில் 40 மூட்டை 600 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் சற்று வரத்து குறைவுதானுங்க, லோக்கல் காய்ங்க. காலிஃப்ளவர் 15 பூ 400க்கும் 25 பூ கொண்ட மூட்டை 500 டு 600க்கும் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் விலை கேட்டிருந்தீங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் சற்று விலை காய்க்கு ஒரு 3 ரூபா, 2 ரூபா குறைவுதானுங்க. இன்றைக்கு ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நச்சுப்பொடி 15க்கும், மீடியம் 25க்கும், ஃபஸ்ட் குவாலிட்டி 35க்கும் ஒரு கிலோ உரிச்சக்காய் அப்படியே பார்த்தீங்கன்னா மொட்டைக்காய் 60 to 65 வரைக்கும் விற்பனையாகுதுங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ 40 to 50க்கும் விற்பனையாகுதுங்க. கோவக்காய்ங்க 25 கிலோ கொண்ட பை 500க்கும், ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ 20 ரூபா தானுங்க. சில்லறை விற்பனை ஒரு கிலோ 30 to 40 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. கொய்யாப்பழம் 40 to 50 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம விவசாய நண்பர்களுக்கு வந்து அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் ஒன்று சொல்லிக்கிறேங்க. நீங்கள் எல்லா பேரும் பார்த்தீங்கன்னா உங்கள் உங்கள் ஏரியாவில் வர்ற வேனில் பார்த்தீங்கன்னா காய் ஏற்றி விடுவீங்க, வழக்கம் போல் நடைபெற்று கொண்டு இருக்குதுங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்தந்த ஏரியா வண்டிக்காரரில் பார்த்தீங்கன்னா நம்ம தினேஷ் வீடியோ போடுறோம், அப்படி 1000 ரூபாய்க்கு வெண்டைக்காய் விற்றுருக்குது, நீங்கள் ஏன் விற்கல நீ அப்படின்னு சொல்லி யாருமே தயவு செஞ்சு டார்ச்சர் பண்ணாதீங்க. என்ன காரணம்னா வெண்டைக்காய் வந்து நம்ம 1000 ரூபாய்னா தெளிவான காய் மட்டும்தான் போகுங்க. காலையில் ஒரு காய் மட்டும்தான் போகும், பை அளவுக்கிற மட்டும்தான் போகுங்க. இது எல்லாமே இருந்தால் தான் அந்த ரேட்டுக்கு விற்குங்க. நீங்கள் அளவு பைக்கு ஒரு கிலோ கம்மியாக போட்டு போட்டு நேற்று காய் பொறிச்சு போட்டு போட்டு இந்த மாதிரி நீங்கள் போட்டு போட்டு நம்ம அந்த ரேட்டு போகலன்னு சொல்லி நீங்கள் டார்ச்சர் பண்ண வேண்டாங்க. காய் தெளிவாக இருந்தால் ஏன் போகலன்னு கேளுங்க. காய் ரொம்ப மோசமாக இருக்க சூழ்நிலையில் கண்டிப்பாக வெண்டைக்காய் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா பைக்கு 200 ரூபா 300 டிஃப்ரென்ஸ் வருங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா என்ன காய் உங்களுக்கு தரமாக அதுக்கு தகுந்த மாதிரி விலை எதிர்பாருங்க. 1000 ரூபாய்னா 1000 ரூபாயுமே எல்லா காயும் நீங்கள் பை விற்கணும்னு எதிர்பார்க்க வேண்டாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு போகிற சொல்கிறீங்களோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அத்தனை பேர் நம்மளை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து அதுக்கான வீடியோ நிப்பாட்ட போகிற கிடையாதுங்க. உங்கள் காய்க்கு என்ன விலை தகுமானோ அதை மட்டும் நீங்கள் கேளுங்க. நன்றி, வணக்கம்.